இன்றைய தினம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் இந்த இடத்துல வச்சு பாருங்கள். அந்த தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருள் சொல்கிற அதையும் போட்டு வையுங்க. உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். கடன் அடைய ஆரம்பிக்கும். பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். சரியாக தூக்கம் வரல, ஒரே கனவாக இருக்குது, இல்லை ஏதாச்சும் அமுக்கிற மாதிரி இருக்குது, ஒரு சரியான தூக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணீர், அதாவது நான் 2 இடம் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து நீங்கள் தூங்குற இடத்துல வைக்க போகிறீங்க. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் தை அமாவாசை அப்படின்றதுனால நம்ம முன்னோர்களுக்காக ஒரு இடத்துல தண்ணீர் வைக்க போகிறோம். ஸோ அதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்க உதவி செய்யும். ஸோ அந்த 2 இடம், எந்த இடம் அது, தண்ணீர் எப்படி வைக்கணும், அடுத்து என்ன செய்யணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆல்ரெடி நம்ம தை அமாவாசை என்று ஒரு சில முக்கியமான விஷயங்கள் கடன் தீர்க்கிறதுக்கு வீட்டில் வைக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். அதையும் வீடியோட எண்ணில் கொடுக்குறேன். டைம் இருக்குன்னு அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு இன்று இரவுக்குள்ளே அதையும் நீங்கள் செய்யுங்க. அனைத்து விதமான கண் திருஷ்டி, கெட்ட சக்தி நீங்கிறதுக்கு அது கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். இப்போ நமக்கு இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலாக ஒரு கண்ணாடி டம்ளர் இருந்தால் கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. மண் கிளாஸ் இருக்குது, மண் பாத்திரங்கள் இருக்குன்னா அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா பவுல் மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இன்கேஸ் வந்து கண்ணாடி பவுலும் இல்லை, மண் பாங்கான பொருளும் இல்லை, அப்போ நார்மலாக இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கிளாஸை வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணீரை நிரப்ப போகிறீங்க. இதில் வந்து முழுவதுமாகவே ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு குடிக்கிற தண்ணீரை நிரப்பினதுக்கப்புறமா இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டோட ஹாலில் கதவுக்கு பின்னாடி, அதாவது கதவு திறந்ததுக்கப்புறமா நம்ம உள் பக்கம் வருவோம் பார்த்தீங்களா, அப்படி வீட்டுக்கு உள்ளே பக்கம்னா ஒரு ஓரமாக இந்த தண்ணீரை அப்படியே வச்சுருங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைய தினம் தை அமாவாசை அப்படின்றதுனால முன்னோர்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அப்போ அவங்க வரும்போது தண்ணீரை குடிப்பாங்க, அதுவும் வாசல்கிட்டே வைப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த வாசல்கிட்ட வீட்டுக்குள்ளே வாசலில் ஒரு விளக்கேற்றி அங்கே தண்ணீர் வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்ற முடியல அப்படின்னாலுமே பரவாயில்ல, நீங்கள் வந்து ஜஸ்ட் தண்ணீர் மட்டும் ஒரு டம்ளரில் வீட்டுக்கு உள் பகுதியில் வைங்க. அதை நாளை தினம் காலையில் எந்திரிச்சதுமே மண்பாங்கான இடத்துல, செடிகளில் அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். ஸோ ஒரு கிளாஸோ இல்லை பித்தளை சொம்போ இல்லை நார்மலாக நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சொம்பு எது இருந்தாலும் சரி, அதை வாஷ் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இது வந்து முன்னோர்களுக்காக வைக்கிறது. இப்படி வைக்கும் பொழுது உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இன்கேஸ் திதி கொடுத்துருந்தாலும், திதி தர்ப்பணம் கொடுத்துருந்தாலுமே பரவாயில்ல, நீங்கள் தண்ணீர் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி அளவு இல்லை ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து இரண்டாவது சொல்லக்கூடிய விஷயம், தூங்குற இடத்துல வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னோர்களுக்கு வைக்கும் பொழுது கல்லுப்புலாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்காது. நீங்கள் ஜஸ்ட் தண்ணீர் மட்டும் வைத்தாலே போதுமானது.
இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கந்திருஷ்டி, கெட்ட சக்தி இது எல்லாமே நீங்கணும், கடன் அடையணும் அப்படின்றதுக்காக இதை செய்ய போகிறோம். இந்த கல்லுப்பு போட்டதுக்கப்புறமா இந்த தண்ணீரை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்களுடைய தூங்குற இடத்துல கட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா கட்டிலுக்கு அடியில் உங்களோட தலைக்கு கீழே இருக்க மாதிரி பார்த்து வைங்க. இன்கேஸ் தரையில் படுக்கிறீங்களா இல்லை பாயில் படுக்கிறீங்கன்னா உங்களுடைய தலைக்கு நேராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கைப்பட்டு கீழே ஊற்றாத மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. குழந்தைகளுக்கு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பெரியவங்களுக்கு தனித்தனியாக தான் வைக்கணும். இப்போ வீட்டில் 2 பேர் இருக்காங்க, 2 பேருக்குமே வைக்கணும்னா தனித்தனியாக வைங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே ஒரு பவுலில் கல்லுப்பு நிரப்பி எல்லா இடத்துலையுமே வைக்க சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து நீங்கள் இன்றைய தினம் வைக்க முடியும் அப்படின்னா இன்றைய அமாவாசை இன்றைய தினத்தில் நீங்கள் மறக்காமல் வைங்க. அதை 15 நாளுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். பௌர்ணமியில் அடுத்து நீங்கள் மாற்றினா போதும். ஸோ அது வந்து டோட்டலாக வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை ஒரு ரூமில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்தி, கண் திருஷ்டி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதுவே உங்களுக்கு போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரியவங்களுக்கு குறிப்பாக நமக்கு வந்து சரியாக தூக்கம் வரலை, நம்முடைய ஆறாவட்டம் பார்த்திங்கன்னா நெகட்டிவ் வைப்ஸாக இருக்கும். ஒரு சிலருடைய கண் பார்வை, ஒரு சிலருடைய கண் திருஷ்டியால் நம்ம ஆறாவட்டம் நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ நம்மளால் சரியாக வேலை செய்ய முடியாது, தூங்க முடியாது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் வைக்கும்போது தண்ணீர் அதை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த நாள் காலையில் சேம் மண்பாங்கான இடம், இல்லைனா தொட்டி, இல்லைனா உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாச்சும் செடி இருக்குன்னா அங்கே ஊற்றலாம். அதுவும் இல்லைனா கிச்சன் சிங்கில் ஊற்றிடுங்க, தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா ஏன் குறிப்பாக நம்முடைய ஆறாவட்டம் அங்கே ஒரு போனதாக ஒரு ஃபீல் ஆகுது, நல்ல ஒரு ஃபீல் இருக்குன்னா அங்கே சொல்லக்கூடிய மந்திரங்கள், அங்கே சொல்லக்கூடிய பூஜை முறைகள் இது எல்லாமே உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாவட்டத்தை புதுப்பிக்கும். ஸோ அப்போ அந்த நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி அங்கே பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி தான் நம்ம வீட்லேயுமே முடிஞ்ச வரைக்குமே நெகட்டிவான ஒரு வார்த்தைகள், நெகட்டிவான திங்கிங் இது எதுவுமே பண்ணாமல் எப்பொழுதுமே பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சிந்திக்கிறீங்களோ, அதுதான் ஒரு செயலாக மாறுது. ஸோ எப்போவுமே நல்லதே சிந்திங்க, நல்லதே நடக்கும். இதை தவிர்த்து நம்ம மற்றவர்களுடைய எண்ணங்கள் நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும், மற்றவருடைய பார்வை நம்மளை வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தை தடைப்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கண் திருஷ்டி கழிக்கிறது, சுற்றி போடுறது, இது எல்லாமே பண்ணுறது. ஸோ இந்த தண்ணீர் கண்டிப்பாக அந்த கண் திருஷ்டி எல்லாத்தையுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து முன்னேறணும், கடன் அடையணும், பணம் சேரணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அதுக்கு உழைக்கணும். உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அப்போ உழைக்கிறதுக்கு தடைகள் இருக்குது, நம்மக்கிட்ட வருமானம் வர்றதுக்கு தடைகள் இருக்குது, கடன் அடைக்கிறதுக்கு தடைகள் இருக்குன்னா எல்லா விதமான தடைகளையுமே இது நீக்க ஆரம்பிக்குது. இதை வந்து நீங்கள் 15 நாள் தொடர்ந்து செய்தால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இன்று ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்றிலிருந்து தினம்தோறும் 15 நாள் காலையில் எந்திரிச்சதுமே இதை எடுத்து கொட்டிட போகிறீங்க. குழந்தைகள் இருக்காங்க, பசங்க இருக்காங்கன்னா அவங்க கைப்படாத மாதிரி நீங்கள் காலையில் எந்திரிச்சதுமே எடுத்து கொட்டிட்டு அந்த கிளாஸை மறுபடியும் எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி 15 நாள் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் ஒரே ஒரு நாள் மட்டுமாவது கண்டிப்பாக செய்யுங்க. இந்த அமாவாசை மட்டுமாவது செய்யுங்க. முடிஞ்சவங்க ஒரு 7 நாள் இல்லை 15 நாள், உங்களால் எத்தனை நாள் முடியுமோ அது உங்களுடைய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும் கொஞ்சம், அது வரைக்கும் கூட நீங்கள் செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். முடியாத பட்சத்தில் இந்த அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரே ஒரு நாளாவது இதை கண்டிப்பாக செய்யுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், முன்னோர்களுக்காக தண்ணீர் வந்து வாசல் கிட்ட வைப்போம், வீட்டுக்குள்ளே வைப்போம்னு சொல்லிட்டு. கிச்சனில் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் நிறைய பதிவுகளை. எப்பொழுதுமே கிச்சனில் ஒரு சொம்பில் இல்லை ஏதாச்சும் ஒரு குட்டி பானையில் ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சமாக சாதம் இருக்கும், அதில் தண்ணீர் ஊற்றி வைங்க. இன்கேஸ் டிஃபன் செய்கிறீங்கன்னா பரவாயில்ல, அது வந்து ஆப்ஷனல் தான். இன்கேஸ் ரைஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரைஸில் தண்ணி ஊற்றி வைங்க. டிஃபன் செஞ்சவங்க ஜஸ்ட் தண்ணீர் மட்டுமாவது வைக்கணும்னு சொல்லியிருப்பேன். அதையும் நீங்கள் அதை தவறாமல் இன்றைய தினம் மறக்காமல் செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் தேவதைகள் வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல தண்ணீர் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்து முன்னேற்றமான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. இன்றைய தினம் நமக்கு அமாவாசைன்றதுனால நம்முடைய முன்னோர்களும் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் இன்றைய தினம் தவறாமல் கிச்சனில் இதையும் நீங்கள் செய்யுங்க. கிச்சனை க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எப்போவுமே ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி வைங்க. அந்த தண்ணீரையும் காலையில் எந்திரிச்சதுமே செடிகளுக்கு ஊற்றிடலாம், இல்லை கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம். ஸோ அடுப்பை வந்து, அதாவது கேஸ் ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஓப்பனாக வைக்கக்கூடாது. ஏதாச்சும் ஒரு பாத்திரம் அது மேலே வைக்கணும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ஹாலில் வீட்டோட எல்லா ரூம்ஸுமே கொஞ்சமாக கல்லுப்பு வைக்கிறது, குளியல் அறையில் கல்லுப்பு வைக்கிறது, நிலை வாசலில் 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் கல்லுப்பு நிரப்பி வாசலில் 2 பக்கமும் வைக்கிறது. இதை தவிர்த்து குறிப்பாக உங்களுக்கு வந்து 27 மிளகு, பச்சை கற்பூரம், கல்லுப்பு சேர்த்து ஹாலில் வைக்க சொல்லியிருப்பேன். அது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக அதை முயற்சி செய்து பாருங்கள். இது வந்து நீங்கள் கடைகளையுமே செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது அனைத்து விதமான கந்திருஷ்டி நெகட்டிவிட்டி உங்களுக்கு ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும், பாசிட்டிவ் வைப்ஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனையும் விரைவிலே உங்களுக்கு அடைய ஆரம்பிக்கும். இந்த உப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசலில் வைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு நாளோ இல்லை 3 நாளுக்கு அப்புறம் அதை நீங்கள் தண்ணீரில் கொட்டி அந்த தண்ணீரை வாசலுக்கு வெளிப்பக்கமாக நீங்கள் ஊற்றிடலாம். மற்றபடி நீங்கள் பவுலில் வைக்கக்கூடிய கல்லுப்பு எல்லாமே ஒரு ஒரு ரூம்லேயும் வைக்கிறீங்க, ஹாலில் வைக்கிறீங்கன்னா அதை 15 நாளுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். ஸோ இந்த தை அமாவாசையில் இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக தவறாமல் செய்யுங்க. அனைத்தும் செய்ய முடியலனாலுமே உங்களால் எது முடியுமோ அதை மட்டுமாவது செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் கர்ம வினைகளும் நீங்கி கடனும் சீக்கிரமாக அடைய ஆரம்பிக்கும், பணமும் சேர தொடங்கும். எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணும் மனதார வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.